வணக்கம். nilagiri அரசு மருத்துவமனைக்கு திடீரென விசிட் அளித்த முதலமைச்சர் ஸ்டாலின். வந்தது முதலமைச்சர் என தெரியாமல் அங்கிருந்த பொதுமக்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 5 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று முன்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி புறப்பட்டு வந்தார். அதன்படி நேற்றைய தினம் nilagiri மாவட்டம் தெப்பக்காடு யானைகள் முகாம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்குள்ள யானைகளுக்கு உணவளித்ததோடு பல்வேறு நலத்திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் அரசு சம்பந்தமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு எந்த திட்டமும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இன்று காலை திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் nilagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு திடீரென விசிட் அளித்தார். முதலமைச்சரின் இந்த வருகையை சற்றும் எதிர்பார்க்காத அங்கிருந்த மருத்துவர்களும் பணியாளர்களும் பொதுமக்களும் அதிர்ச்சியடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்குள்ளே சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக மருத்துவ பணியாளர்களின் வருகை பதிவேடுகள், மருந்து இருப்பு பதிவேடுகள் போன்றவற்றை காட்ட சொல்லி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் MRI மற்றும் CT scan போன்ற நவீன மருத்துவ உபகரணங்களின் வசதியுடன் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகளையும் பார்வையிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு செய்தார். அத்துடன் அந்த மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் பயிலும் முறையையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டார். அப்போது மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகளுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பொதுமக்களை ஒவ்வொருவராக சென்று சந்தித்து அவர்களிடம் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்தார். குறிப்பாக இன்றைய தினம் பேண்ட் ஷர்ட் போட்டு டக்கிங் செய்து கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வுப் பணியை மேற்கொள்ள வந்திருந்தார். இதனால் வழக்கமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை வெள்ளை வேஷ்டி சட்டையில் அல்லது வெள்ளை கதர் சட்டை பேண்டில் பார்த்து கொண்டிருந்த பொதுமக்களுக்கு முதலமைச்சரை அடையாளம் காண்பது சற்று சிரமமாக இருந்தது. அந்த வகையில் ஒரு சில நோயாளிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை டாக்டர் என கருதியே பேசிக் கொண்டிருந்தனர். அந்த அளவிற்கு இன்றைய தினம் வழக்கத்திற்கு மாறாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காஸ்டியூம் வேற லெவலில் இருந்தது. மேலும் அங்கிருந்த பொதுமக்களையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்தார். குறிப்பாக மருத்துவமனையில் வசதிகள் எப்படி உள்ளது, ஏதேனும் குறைகள் உள்ளதா என்று பொதுமக்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். மேலும் பணிபுரியும் மருத்துவர்களும் செவிலியர்களும் உரிய மரியாதையுடன் நடத்துகிறார்களா என்றும் உரிய சிகிச்சைகள் உடனுக்குடன் அளிக்கப்படுகிறதா என்பது குறித்தும் பொதுமக்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த எளிமையை பார்த்து அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் நெகிழ்ந்து போயினர். இதற்கிடையே தற்போது ஊட்டியில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை மறுநாள் மீண்டும் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5 நாள் சுற்றுப்பயணமாக ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென இன்றைய தினம் nilagiri அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வண்டியை விட்டு திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டதோடு அங்கிருந்த மாணவ மாணவிகளிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் மிகவும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.